போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மொழிவேணி என் அழகில் சோதி என்னம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் ராமச்சந்திரன் நகர் அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது எரிய எம்பெருமான் இந்த மாறிலாக் கதவம் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணனாவதும் ஆட்டி காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமானின் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன்மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமுடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் வெறுந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 28வது திருப்பதிகம் திருக்கருவூர் ஆனிலை. விண்ணுலாம் மதிசூடி வேதமே பன்னுளார் பரமாய பண்பினர் கண்ணுளார் கருவூருள்ளானிலை அன்னலாரடியார்க்கு நல்லரே. முடியர் மும்மத யானை ஈருரிப்பொடிய புங்கனை வேலை செற்றவர் கடியுளார் கருவூருள்ளானிலை அடிகள் யாவையும் மாய ஈசரே. கந்தமார் ஒளிக்காழி ஞான சம்பந்தன் சேர்கருவூருள்ளானிலை எந்தையை சொன்ன பத்தும் வல்லவர் சிந்தையில் துயராய தீர்வரே.
திருவாசகம் மணிவாசகர் அருளியது. உற்ற யாக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம்போல் பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் வாராதே பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்த சொல் தெரியாமே அத்தன் ஆண்டுதன் அடியரிற்குட்டிய அதிசயம் கண்டாமே. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். அன்பர் அங்கிருப்ப நம்பரருளினால் அழகை வேந்தன் தன்பெரு நிதியம் துத்து தரணி மேல் நெருங்க எங்கும் பொன்பயில் குவையும் நெல்லும் பொருவில் பல்வளனும் பொங்க மண்பெரும் செல்வமாக்கி வைத்தனன் மனையில் நீட. திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து சிவஞான போதம் பசு உண்மை. உளதிலதென்றலின் எனதுடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கமறிதலின் கண்படில் உண்டிவினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா யந்திரத் தனிவினுள்ளான்மா. சதகம். நின்றாய் திருத்தில்லையுள்ளாய் எந்தன் நெஞ்சினுள்ளே என்றாலும் எனக்கு அதிதூரமதாயிருந்தாய் ஒன்றாலும் உனைத் தொடர்கிற்கும் உபாயம் காணேன் மின்தாள் சடையே சடையாய் தமியேற்கும் விளங்கிடாயே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்கதியதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் பொன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.